ஆன்மீகம் அப்படின்னு இன்னைக்கு நாம் பார்க்குற கோணம் வேறவாயிடுச்சு. இன்னைக்கு ஆதிவாசி ஒரு மனிதன் இருந்திருப்பான்ல, மழையை பார்த்து இல்லை மின்னலை பார்த்துலாம் பயந்துருப்பான் பாருங்களேன். அவனுக்குள்ளே ஏதோ தோன்றி இருக்கும்ல, இந்த அற்புதங்கள்லாம் எங்கேருந்து நடக்குதுன்னு. அது பேர் ஆன்மீகம். உள்ள அற்புதங்களெல்லாம் பார்த்தோன்னே ஆன்மாவில் ஏற்பட்ட மாற்றம் அது. நான் ஒரு சாதாரண விலங்கு இல்லை, எனக்கு ஏதோ புரியுது, ஏதோ இந்த இயற்கையில் மாற்றங்கள் நடக்குது, ஏதோ ஒன்று நம்மளை வழி நடத்துது, இந்த பூமி காயாமல் இருக்கிறதுக்காக மழை வருது, மழை வர்றதுனால மேகக்கூட்டங்கள் வருது, இடிச்சிக்குது, மின்னல் வருது, இப்படிலாம் புரிஞ்சுனே வந்தான்ல. அப்போது ஆதிவாசி ஒருவன் மனிதனாக மாறுறான் பாருங்களேன், அப்போ அது ஆன்மீகம். இப்போ மனிதனாக மாறிட்டான், மனிதன் புனிதமானவனாக மாறுறான் பாருங்களேன், அது பேர் ஆன்மீகம். புனிதமானவன்னா நான் நல்லா இருக்கிறேன், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க, அவன் தான் ஆன்மீகம். அதான் ஆன்மீகம், அது மட்டும்தான் ஆன்மீகம். மற்றபடி நீங்கள் மீதி எல்லாமே என்னான்னு கேட்டிங்கன்னா ஆன்மீக புரட்டு மாற்றப்பட்டிருக்குது. புனிதமானவன் அப்படின்னு நடிக்கிறவன் புனிதமானவன் ஆயிட்டான், பொய் சொல்கிறவன் புனிதமானவன் ஆயிட்டான், அடுத்தவங்களுக்கு ஏற்றபடி பேசுகிறவன் புனிதமானவன் ஆயிட்டான், அடுத்தவங்களுக்கு காட்டுற மாதிரி வாழ்கிறவன் புனிதமானவன் ஆயிட்டான். நீங்கள் சொல்கிற எல்லாமே இந்த லிஸ்ட்டில் வரும். ஒருவர் நான் பெரிய பக்திமான், நான் ஆன்மீகவாதின்னு தெரியறதுக்காக வேண்டி மத சடங்குகளை அடையாளங்களை மேலே போட்டு நிற்பார். நீங்கள் யாரும் வேணால் பார்க்கலாம், எல்லா மதத்துலேயுமே இருக்கும். அவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருப்பார். எந்த மதத்துலையுமே மதம் பேர் சொல்ல வேணாம், ஏன்னா மதம் பேர் சொன்னாக்கா கொடி பிடிப்பாங்க, கொடி பிடிச்சாங்கன்னா அது அரசியலாக மாறிடும். எந்த மதத்துலையுமே அந்த மத சடங்கு இருக்குது பாருங்களேன், அதை செய்யறதுல ரொம்ப வல்லவராக இருக்கிறவர் மட்டும்தான் ஆன்மீகம்னு நினப்பில் அவர் மனசுக்குள்ள. புனிதன்றது அது இல்லை. ஒன்று, இவர் அந்த மாதிரி நினைக்கிறதுனால கோயிலுக்கோ அல்லது சர்ச்சுக்கோ மசூதிக்கோ போகிறார். மத கூடாரம்னு வச்சுக்கலாம். நீங்கள் மத கூடாரங்களுக்கு போய் பணிவிடை செய்யறதா சொல்லி, பொதுமக்களுக்கு தொண்டு செய்யறதா சொல்லி புகழ் விரும்பியவர். என்னை 10 பேர் புனிதமானவனா சொல்லணும். இயல்பில் அவர் புனிதமானவர் இல்லை, புனிதமானவராக நடிக்கிறார். நடிக்கிறது தான் ஆன்மீகம்னு இன்னைக்கு ஆயிடுது. அது இல்லை. ஆன்மீகம் என்றால் ஒரு மனிதன் தன்னைத்தானே புனிதமானவனாகவோ அல்லது கடவுளாகவோ அல்லது ஞானியாகவோ அல்லது யோகியாகவோ, என்ன பிற பேர் இருக்குது, அதுக்கு நிறைய பேர் இருக்குது. சாயுச்சம், சாலோமம், நிறைய ஆன்மீகத்தில் நிறைய பேர்கள் இருக்குது. முன்னாடி இருந்த நம்ம தாத்தாவங்களாம் இதுக்கான வழிகளெல்லாம் சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ ஆன்மீகம் என்பது நான் என்னை உணர்ந்து என்னை நானே கொண்டாடி இன்புற்று இருப்பது, இவ்வளோதான் ஆன்மீகம். மற்றபடி ஜாதகம் பார்க்கறது அப்படின்னா தனக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி பார்க்கறது, கடவுள்கிட்ட வேண்டுறது, பொருள் சார்ந்த வாழ்க்கைக்காக வேண்டி இறைவனிடத்தில் போய் ஒரு ஒப்பந்தம் போட்டு கையூட்டு கொடுக்கறது பேர் ஆன்மீகம் இல்லை, அது கையூட்டு. கோயிலுக்கு போய் போட்டுக்கிறது வேடம். மற்றபடி நீங்கள் சொல்கிறதெல்லாம் சும்மா தமாசு தான். வேடிக்கையான மனிதர்கள் வித்தியாசமாக செய்து கொண்டிருக்கிறார்கள், அவ்வளோதான்.